கும்ப ராசியை சனி பகவான் தான் ஆளக்கூடிய ராசியா இருக்குன்னு சொல்லலாம். என்ன விஷயத்திலுமே தீவிரமா ஆழமா இறங்கி செயல்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைவாங்க. எதையும் சரியா புரிஞ்ச பின்னாடி தான் பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க காற்று ராசிங்கிறதால பல நேரங்களில் இவங்க மனசு நிலை கொண்டு இருக்காது. ஏதாவது ஒரு சிந்தனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இவங்களோட குணமும் அடிக்கடி மாறிட்டே இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவான் ஆளக்கூடிய ராசிகள்ல கும்ப ராசி, மகர ராசி ஒண்ணு. இயல்பாகவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். எதையுமே ஒரு தொலைநோக்கு பார்வை இவங்க கிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நீதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசியா இருக்கிறதால நீதி சட்ட சார்ந்த விஷயத்துல சரியா நடந்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு அநீதியும் பொறுத்துக்க மாட்டாங்க. தங்களுடைய வாழ்க்கையில ஒழுக்கமான நடைமுறை விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். புத்திசாலிகளும் இவங்க தான், அறிவாளிகளும் இவங்க தான், கடின உழைப்பாளிகள். உழைப்பு கொடுக்க எந்த இடத்துலையுமே தயங்க மாட்டாங்க. பெரும்பாலும் கும்ப ராசியை சேர்ந்தவங்க எதையும் ஆழமா சிந்திக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். வெளிப்படையா பேசக்கூடிய குணமும் இவங்க கிட்ட தான் இருக்கும். கருணை உணர்வும் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்ப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கும்ப ராசிக்குரியதுன்னு சொல்லலாம். கும்பம் காற்று ராசியை சேர்ந்தது. பந்து பஞ்சபூதங்கள்ல காற்று தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடியதான் இந்த கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். இவங்களுடைய சிறப்பான அம்சமே கடின உழைப்பு கொடுக்கறதா, ஆழ்ந்த சிந்தனையாளர்களா இவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரமாக அமையும். ஜென்ம சனி காலமாக வேற இருக்கிறதால ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தனஸ்தானத்துல ராகு இருக்கிறார். அர்த்தாஷ்டகத்துல ராசியில வக்கரகதியில குரு இருக்கிறதால வருமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்திகரமா இருக்கும். ஆனா வரவுக்கு மேலே செலவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படும். வீண் செலவு, சின்ன சின்ன மருத்துவ செலவு இந்த நேரம் தவிர்க்க முடியாது. அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்படும். மருத்துவ சிகிச்சை கொடுத்தீங்கன்னா அது குணமாயிரும். ஆனா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆனா இருந்தாலும் உடல்ல அசதி, சோர்வுங்கிறது இருக்கும். பெரும்பாலும் வீடு மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வாடகை வீடுகளை கூட இருக்கக்கூடியவங்க வீட்டுல சொந்த வீடா நீங்க இந்த நேரம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து இந்த நேரத்தில் உங்கள் நியாயமான கோரிக்கை எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். வெளியூர் பயணம் இந்த நேரம் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் பயணங்களை எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைகளுடைய கல்வி பற்றின கவலைங்கிறது இது வரைக்கும் மனசில் ஏதாவது ஒரு வகையில் மனசில் பாதிச்சுக்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே நீங்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சியுமே ஒரு தடங்கள் இல்லாமல் நடக்கும். ஆனால் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியூர் பயணம், இரவு நேர வாகனம் ஓட்டுறப்ப கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறப்ப சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால பயணங்களை கவனமாக இருக்கணும். கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடா இருக்கிறதால உங்களுக்கு கண்டிப்பா எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கடுமையான சோதனை வராதுங்கிறதா உண்மை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வாக்குஸ்தானத்துல பலம் மிகுந்த ராகு நிலை கொண்டிருக்கிறார். உங்களால நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை கூட இந்த நேரத்துல உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா மற்ற ஊழியர்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதோ மற்றவங்க கிட்ட பொறுப்பு சொல்லி கொடுக்கறதோ வேண்டாம். அதனால உங்களுக்கு அவதி தான் ஏற்படும். சக்திக்கு மீறின பணிச்சுமை உங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல இருக்கும். எதையுமே கொஞ்சம் கவனமா செய்ய பாருங்க. வேலை பார்க்குற இடத்துலயுமே ஒரு விதமான வெறுப்பு விரக்திங்கிறது இல்லாம இருக்காது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஒரு பக்கம் குறையிறதால கொஞ்சம் மன போராட்டங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே பணியில நீங்க சிறப்பா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். தற்காலிக பணி செய்யக்கூடியவங்களுக்கு கூட உங்க பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த நேரத்துல கிடைக்கும். ஆனா சலுகைகளை பொறுத்த வரைக்குமே குறைவாக தான் கிடைக்கும். பெரும்பாலும் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க தாய்நாட்டுக்கே திரும்பலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எது கிடைச்சாலுமே மன நிறைவுங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்காதுங்கிறதா உண்மை. கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க. ஜென்மசனி காலமாக இருக்கிறதால எதையுமே நீங்கள் சிந்தித்து செயல்படுறதா நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வியாபாரங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன தடங்கள் ஆரம்பத்தில் வந்தாலும் நியாயமான விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய சந்தை நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே செய்ய பாருங்க. உற்பத்தியோட அளவை கொஞ்சம் அளவாக வச்சுக்க பாருங்க. கூட வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கட்டும், சக கூட்டாளிகளாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை ஏற்படுத்த தான் காத்திருப்பாங்க. அதனால கவனமாக இருக்க பாருங்க. உங்கள் கோரிக்கை எல்லாமே இந்த நேரம் நிறைவேறும். உற்பத்தியோட அவசியம் சிறப்பாக இருந்தாலுமே மூல பொருட்களுடைய விலைன்னு இந்த நேரம் திடீர்னு அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த சூழ்நிலையை கொஞ்சம் சமாளிக்கிறது கடினம் தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கிறது. நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏமாற்றங்கிறது இல்லை. வருமானம் நிச்சயமாக உண்டு. ஆனால் செலவு கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக இருக்கும். எந்தெந்த செலவு எல்லாமே உங்களால் குறைச்சிக்க முடியுமோ அது எல்லாமே திட்டமிட்டு குறைக்க பாருங்க. ஜென்ம சனி தாக்கம் இருக்கிறதால மருத்துவ செலவு கண்டிப்பாக ஏற்படலாம். தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம் தான். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிரன் சனி பகவான் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரம் ஜென்ம ராசியிலே நிகழுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அரசியமா இந்த நேரம் அரசியல் தந்திரங்களை நீங்க கையாள வேண்டியது அவசியம். சாணக்கிய தந்திரம்னு இது சொல்லுவாங்க. இதை இந்த நேரத்துல நீங்க தாராளமா பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சமயோஜித புத்தி மட்டும் இருந்துட்டா தான் இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அரிய வாய்ப்பு இல்லாம நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முயற்சிக்கு வழிவகை அமையும்.
கல்வி ரீதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தை மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனையை மனசுல போட்டு பாதிக்காதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. பாடங்கள்ல கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி சொந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பள்ளிகளையோ கல்லூரிகளையோ வேலை பார்க்குற இடங்களையோ நீங்க ஈடுபடுத்த வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. படிப்பு பொறுத்த வரைக்குமே முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எதிர்காலத்துல நன்மைங்கிறது ஏற்படும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே சுப பலன் பெற்றிருக்கிறார். கடின உழைப்பு உங்களுக்கு இருக்கு. ஆனால் நிச்சயமா பலன்கிறது உங்க கை மேல வந்து சேரும். சுக்கிரனுடன் கூடியிருக்கக்கூடிய சனி பகவான் இந்த கால்நடை பராமரிப்பு செலவு விஷயங்களை கொஞ்சம் அதிகமா இருக்கும். பழைய கடன் இருந்தா முதல்ல அதை அடைச்சிட்டு வர பாருங்க. இதனால நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். ஏழரை சனியில ஜென்ம சனி காலம் நடக்கிறதால இரவு நேர பணிகள்ல யாராவது துணைக்கு ஒருத்தரை அழைச்சிட்டு போறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியத்துல கவனமா இருக்கக்கூடிய மாதம். வீணான அலைச்சல், தேவையில்லாத வீண் கவலை இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. இதை உடல்நிலை தான் பாதிக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா இந்த நேரம் அடிக்கடி விடுப்புல எடுக்காதீங்க. ஏன்னா அலுவலகத்துல நிர்வாகத்தினருடைய மேற்பார்வைங்கிறது உங்க மேல இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய சொந்த பிரச்சனையா இருக்கட்டும், சக ஊழியர்களோட பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க மற்றவங்க கிட்ட விவாதிக்க வேண்டாம். ஏன்னா வாக்குஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்கிறப்ப உங்க சொற்கள் தான் உங்களுக்கு எதிரியாமையும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கை பணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க எண்ணி எண்ணி செலவு செய்யற மாதிரி தான் இருக்கும். பேச்சிலே செயலே எச்சரிக்கையா இருந்துட்டா பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. புதன்கிழமையானா பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவில் எதுக்காவது போய் வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டிலையும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திலும் சரி, அடிக்கடி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இந்த மாதத்தோட பிற்பகுதி நாட்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப அருமையாமையும். நினைச்சதை சாதிப்பீங்க. நினைச்ச இடத்துக்கு போய் வரணும்னு நினைப்பீங்க. நினைச்சதை நினைச்சபடியே நடக்கும். இது வரைக்கும் நீங்க சந்திச்ச துன்பம் துயரம் இது எல்லாமே விட்டு போக நீங்க தாராளமா நம்பலாம். தேவைப்படக்கூடிய பொருளாதார விருத்தி உங்களுக்கு ஏற்படும். யாருனே தெரியாதவங்க கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தாலையும் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா ஏதாவது வாங்கணும்னு நினைச்சா கூட, விற்கணும்னு நினைச்சா கூட இந்த காலகட்டத்துல நீங்க சிந்தித்து தான் செயல்படணும். பல கோணங்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. மிகச்சிறப்பான மாதம் அமையும். ஏற்கனவே வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துல போயிருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல நீங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரியன் ஏழாம் பாவ அதிபதியா இருக்கிறதால உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறது நொந்து போன மனசுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய நேரம். வெளிச்சமான சூழ்நிலை ஏற்பட போகுது. சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியாவே இருந்தாலுமே உங்க ராசியில இருக்கிறது நீங்க பெருசா கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனம் தளராம செயல்படுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க, நேர்மறை சிந்தனையோட செயல்படுங்க. சூரியன் ராசி நோக்கி பயணிக்கிறதால நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. புதுசா வேலை கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தங்க முதலீடு, பங்குச்சந்தை முதலீடு மாதிரியான விஷயத்துல வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வர வேண்டிய பணங்கிறது நிச்சயம் உங்களை வந்து சேரும். பொருளாதார விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. கும்பத்துக்கு பொறுத்த வரைக்குமே நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால நிச்சயமா குரு பகவானால் புண்ணியம் உண்டு.
நீங்க செய்யக்கூடிய தொழில், வேலை, சொந்த தொழில் எல்லாமே வளர்ச்சி ஏற்படும். குறிப்பா இந்த கால்நடை பராமரிப்பு விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது மனசுக்கு ஒரு புது தெம்பு இனி அடுத்தடுத்து ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க சிறப்பா செயல்பட போறீங்க. தந்தையோட உடல்நல பிரச்சனையும் தீரும். தந்தை மகனுக்கு இடையே இருந்த மனஸ்தாபமும் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொந்த பந்தம் யாரெல்லாமே உங்களை கண்டும் காணாம நடந்தாங்களோ, தெரிஞ்சும் தெரியாம விட்டாங்களோ, அவங்க எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பா தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் இனி அடுத்து ஏற்படும். நல்ல வருமானமும் ஏற்படும். ரொம்ப முக்கியமா இந்த கணித சம்பந்தப்பட்ட துறை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த காலம் கும்பராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு காத்திருக்குது. அரசு தேர்வு எழுதியிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சகல சம்பத்துக்களும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த தை மாசத்துல கும்பராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். மலை கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வர பாருங்க. சுவாமி தரிசனம் அடிக்கடி செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலன் ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமா இந்த தை மாத காலகட்டங்கள்ல அமையும். சனி பகவானை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. சனி பகவானை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா கடின உழைப்பு கொடுக்கணும். மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயதான பெரியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.